என் தாய்மொழி தமிழை வணங்கி அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் சிவேஷ். நான் 6ஆம் வகுப்பு படிக்கின்றேன். நான் பேச போகும் தலைவரின் பெயர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். முன்னந்தோன்றிய நிலத்தில் முகிழ்த்தவர், மூத்த தமிழ்மொழி குணர்வின் மூத்தவர், தென்னன் பாண்டியன் குமரி குடிமையர், திசையெல்லாம் பரந்து உலகை அளந்தவர், இந்திய நாவலன் தேகத்து இளைமையர், இன்னலும் இயலிசை நாடகம் யாத்தவர். என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள், எண்ணினும் என்ன இன்றிவர்கள் அடிமைகள். வான்முகில் மலையிடை வாழ்க்கை தொடங்கியர், வளர்ந்தரு குறிஞ்சியில் காதலை உணர்ந்தவர், தேனுமிழ் முல்லையை மருதம் நெய்தலை தீராய்ந்து நல் இல்லறம் வகுத்தவர், தனி காந்தரு பொருளையும் கழனியும் கண்டவர், கடலின் பரப்பையும் கலந்தயல் சென்றவர். ஏன் தம்பி தெரியுமா இவர்கள் தமிழர்கள், எண்ணினும் என்ன இன்றிவர்கள் அடிமைகள். யார் தமிழர்கள் என்பதை பதிலுரைத்த என் தமிழ் தேசிய தந்தை என் தாத்தா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். 20ஆம் நூற்றாண்டின் காலத்தில் தமிழ் அறிஞர்களுள் இவர் முதன்மையானவர். இவர் ஒரு தனித்தமிழ் அறிஞர், புலவர், இதழாளர் மற்றும் எழுத்தாளரும் ஆவார். சேலம் மாவட்டத்தை சேர்ந்த இவரின் இயற்பெயரோ துரைமாணிக்கம். கொய்யாக்கனி, காணிசாறு போன்றவற்றை 40க்கும் நூல்களை இயற்றி தமிழுக்கு அழகு சேர்த்த தமிழ் தலைமகர் இவர். கெஞ்சுவதில்லை பிறர்பால் அவள் சொல் கேட்டினுக்கும் அஞ்சுவதில்லை, மொழியையும் நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை, எனவே தமிழன் தோளெழுந்தால் எஞ்சுவதில்லை, உலகில் எவரும் எதிர் நின்று என உணர்ச்சி மிக்க பாடல்கிய புரட்சியை ஏற்படுத்திய புரட்சி புலவர் இவர். பழந்தமிழ் நாட்டில் பைந்தமிழ் மொழியில் படிப்பதுதானே முறை, இழந்த நம் உரிமை எய்திடத் தடுக்கும் இளைஞனின் செவிபட அறை, கனித்தமிழ் நிலத்தில் கண்ணெனும் தமிழில் கற்பதுதானே சரி, தனித்தமிழ் மொழியை தாழ்த்திய பகையை தன்னிட்டே உடனெறி என்ற பாட வரிகளால் எரித்த கவி நெருப்பு இவர். என் ஹிந்தி திணிப்புக்கு எதிராக முழக்கமிட்டவர். என் மொழி என் இனம் என் நாடு நலிகையில் எதனையும் பெரிதென எண்ண மாட்டேன், வேறெவரையும் புகழ்ந்துரை சொல்ல மாட்டேன், ஒரு புன்மொழி பழியுரை துன்பங்கள் யாவையும் பொருட்டென மதித்துளம் கொள்ள மாட்டேன். எனவே தமிழன் தோழந்தால் உலகில் எவரும் எதிர் நின்றே. வாழ்ந்தாலும் தமிழுக்கும் தமிழருக்கும் வாழ்வேன், வளைந்தாலும் நிலைந்தாலும் தமிழ் பொருட்டே ஆவேன், தாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் தமிழ் மேல்தான் வீழ்வேன், தனியனாய் நின்றாலும் என் கொள்கை மாறேன் என்று தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் வாழ்ந்தாரே ஒருவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனாரை நாம் கொண்டாடி கொண்டே இருப்போம்.
நான் இறுதியாக ஒன்றை மட்டும் கூறிக்கொள்கிறேன். என்னை போன்ற tamil மாணவர்கள் oman நாட்டில் தமிழை தேர்ந்தெடுத்து படிக்க வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அது வாய்ப்பல்ல, வரம். அதுக்கு முக்கிய காரணமான இந்நாட்டின் மன்னர்களுக்கு என் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த காலத்தில் தமிழை சங்கம் வைத்து வளர்த்தது போல oman நாட்டில் பல சங்கங்கள் மூலம் tamil போட்டிகள் வைத்து தமிழை வளர்த்து வரும் தமிழர்களுக்கு என் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் இனிய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.